அனைவருக்கும் வணக்கம். என்ன பேசுகிறதுன்னு தெரியல, ஏன்னா கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. கவிக்கோ ஆவணப்படம் இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறேன். எனக்கு இந்த கேமரா முன்னாடி நிற்கிறது, ஃபோட்டோஸ் அதெல்லாம் ரொம்ப பழக்கம் இல்லை. ஆனால் என்னை போன்ற ஆட்களை எல்லாம் நிறுத்தி, நான் கொஞ்சம் பரபரன்ட்டு இருப்போம் எப்போதுமே அங்கே இங்கே ஓடிட்டு, என்னை நிற்க வச்சு அவங்க ஷூட் பண்ணப்போ தான் பார்த்தேன் எவ்வளோ ஒரு கடினமான பணி அது. அதை கண்டென்ட் இருந்தால் மட்டும் பத்தாது, அதை ப்ரெசன்டபுளாக அதை நின்று பேச வைக்கணும், பின்னாடி உள்ள லைட்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள். அந்த மாதிரியான ஒரு கடுமையான உழைப்பிற்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய பிருந்தாசாரதி அவர்களுக்கு அந்த ஆவணப்படத்தை இயக்கியதற்காக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிக்கோ ஐயா எப்பொழுதும் நம் மனதில் நிற்கக்கூடியவர். அதை பார்த்ததே நமக்கே கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அதற்காக நன்றி. இங்கே நிறைய பேர் சொன்னாங்க, நான் அரசு துறையில் இரு மாநில நதிநீர் பங்கீட்டில் இருக்கேன். இந்த மாதிரி நதிநீர் பங்கீட்டில் இருக்கும் பொழுது தான் இங்கே பொது மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய நீர்வளத்துறை சாராத மற்ற ஆய்வாளர்கள், மற்ற துறைசார் வல்லுநர்கள் இருப்பாங்க. இப்போ டாக்டர் இருக்காங்க, ஐயா ஜோடி குருஸ் ஐயா வந்து கடல் பற்றி எக்ஸ்பர்டைஸ் இருக்காங்க, ஐயா காடை பற்றி இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வல்லுநர்களுக்கு மட்டும் அவங்க கிட்டக்க போனால் தான் அதுக்கு பின்னாடி உள்ள அரசியலும் அதில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று தெரியும். இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நான் எப்போ அதை முன்னாடி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் சிறு வயதிலே வேளாண் விஞ்ஞானி, இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் ஐயாவுடைய பேத்தியும் நானும் ஒன்றாக பழகக்கூடிய வாய்ப்பு. பக்கத்து பக்கத்து வீடு நாங்கள். ஐயா வந்து அங்கே அடிக்கடி வருவாங்க. ஐயாவுடைய மகள் வீடும் எங்கள் வீடும் அருகான வீடு. அவங்க பேத்தி பூஜாவும் நானும் எப்போதும் விளையாட போனால் ஐயா உட்காந்து கதை சொல்லுவாங்க. அப்போவும் அந்த பச்சை துண்டு போட்டுட்டு மண்வெட்டி வச்சுட்டு கதை சொல்லுவாங்க. அது எங்கள்கிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க. அப்போது அவங்க பூஜா அம்மா கேட்பாங்க, அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்குப்பா, அதுங்கள்ட்ட போய் என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னு. அப்படி நினைக்காத, இப்போ சொன்னோம்னா அது பின்னாடி வந்து பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஐயா எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் ஐயா அவர்களை வணங்கி கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு கால் குபேல் சென்டர்னு சொல்லிட்டு அட்டக்கட்டியில் வந்து எங்களுக்கு ஒரு நாலு நாள் பயிற்சி முகாம் நடத்துனாங்க எல்லா பொறியாளர்களுக்கும். அப்போ தண்ணீரை பற்றிய சென்சிட்டைசேஷன் நடத்தும் பொழுது அப்துல் கலாம் ஐயாவுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போது ஒரு வீடியோ போட்டிருந்த பொழுது கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக ஆன்சர்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இந்த வீடியோ பற்றி அப்போ சொன்னாங்க, லீலா நீங்கள் சொல்லுங்கள், அங்கே தனியாக நாங்கள் பேர் வச்சுக்கணும், எங்கள் பேரே வச்சுக்கக்கூடாது, நாங்கள் வேறு ஒரு பேர் வச்சுக்கணும். நான் முத்து நகைன்னு வச்சுருந்தேன். ஸோ முத்து நகை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தென்சி இப்போது கிளைமேட் சேஞ்ச் அண்ட் என்வாயன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் மெம்பராக இருக்கிறாங்க தமிழகம் சார்பாக. அவங்க சொல்லும் பொழுது எனக்கு பேச்சு வரலை. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த தண்ணீர் எவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்குது, அந்த தண்ணீருக்கு பின் உள்ள அரசியல் எவ்வளவு இருக்கிறது. நம் குழந்தைகளுக்கு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு எட்டு டம்ளர் தண்ணி கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது, கண்ணில் தண்ணி வரும்பொழுது, அப்போ இதற்காக உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அங்கே சொன்னார்கள். அப்போ நான் நேஷ்னல் லெவல் ஆராட்டர், நான் I'm not a writer, இப்போ பேச வர மாட்டேங்குது, அது வேறு விஷயம். ஸோ அப்போது நாங்கள் முடிவு எடுத்து தான் இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மேடை மேடையாக சென்று ஐயாயிரம் பத்தாயிரம் மக்களை, மாணவர்களை, பொதுமக்களை சாலையில் நின்று துண்டு பிரசுரம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. எதுக்கு இந்த அம்மா கொடுக்குறாங்க, ஏதோ பிரசுரம் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு வாங்க மாட்டாங்க. வீட்டில் போய் என்னோடய சொந்த காசில் செடி வாங்கி அதுக்கு அடியில் அந்த ஸ்லிப்பை வச்சு வீட்டு வாசலில் வச்சு ஒரு லட்டு மேலே வெயிட் வச்சுட்டு வருவோம் குழந்தைங்க கையில் கொடுக்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரியாக ஆரம்பித்து அதற்கு பிறகு இந்த தண்ணீர் வரும் பொழுது நமது மருத்துவர் ஐயா சொன்னது போல் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை பகிர்ந்தளிக்க முடியாது, விவசாயிகள்கிட்ட தினமும் பிரச்சனையாக இருக்கும். எனக்கு வந்து ரெண்டு பிரச்சனை, ரெண்டு மாநிலத்துக்கு இடையில உள்ள பிரச்சனையையும் பார்க்கணும், நம்ம ஊருக்குள்ளே உள்ள ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இருவேறு பகுதியை சார்ந்த விவசாயிகளுக்குடைய உள்ள பிரச்சனையையும் தீர்க்கணும். தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கணும். பயிர் வச்சுட்டா வாடியை பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லுவார் வள்ளலார். அதை அறுவடை செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது விட்டுட்டு வர முடியாது. தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு வரத்துக்கு அப்புறம் நீ எதுக்கு அங்கே இன்ஜினியராக இருக்க? இது என்னுடைய கேள்வி. ஒன்று முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீ அங்கே அதிகாரியாக இருக்க வேண்டாம்ல, அது யார் வேணாலும் சொல்லுவாங்க. அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த தண்ணீரை எப்படி நாம் வந்து சிக்கனமாக பயன்படுத்தலாம் என்று பார்க்கும் பொழுது சிறுதானிய வகைகள் மில்லட்ஸ் போடும் பொழுது ஒன் ஃபிஃப்த் ஆஃப் வாட்டர், அதாவது நீங்கள் நார்மலாக இப்போ போடுற அந்த பயிர்களுக்கு ப பயன்படுற தண்ணியில் ஐந்தில் ஒரு பங்கு இருந்தால் சிறுதானியங்களை விளைவித்து விடலாம் என்ற ஒரு செய்திகள் எல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து புத்தகங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொண்ட பொழுது மறைநீருக்கு அடுத்ததாக சோறு தான் வந்திருக்க வேண்டும். இரண்டாவது புத்தகமாக, அது பன்னிரெண்டாவது புத்தகமாக வந்திருக்கிறது. ஸோ அப்படியான ஒரு தூண்டுதலை அளித்த பொறிஞர் சிவலிங்கம் இன்னைக்கு சார் வந்து இன்றைக்கி வரதா இருந்தாங்க. என்னுடைய அதிகாரிகளுக்கு எல்லாம் நான் செல்லப்பிள்ளையாக உச்சி முகர்ந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெண்ணாக நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தது ஜோடி குருஸ் ஐயா பற்றி சொல்லணும்னா, நான் தொடர்ந்து அவங்களுடைய ஸ்பீச் கேட்டுகிட்டே இருப்பேன் யூடியூப்பில். அதனால் எனக்கு வந்து நேரில் பார்க்கலங்கிறதுனால நெருக்கம் இல்லாத மாதிரி எனக்கு தெரியல. தினசரி அவங்களுடைய என்னுடைய நான் கிச்சனில் குக் பண்ணும்பொழுது தினசரி ஏதோ ஒரு சூழலியல் சார்ந்த யூடியூப் ஓடிட்டுருக்கும். ஒன்று ஐயா பேசுகிறதா இருக்கும், இல்லை டாக்டர் பேசுகிறதா இருக்கும், இல்லை அவங்க ஜோடி குருஸ் ஐயா பேசுகிறதா இருக்கும், இல்லை சகேஷ்னு ஒரு ஒருத்தர் இருக்கார்ல தூத்துக்குடியில், இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க பேசுன அதை போட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போது கடல் எவ்வளோ முக்கியம். இப்போ இந்த பூமியின் மூலப்பத்திரம் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைக்கு சொந்தக்கார் வந்து நான் கிடையாது. இதை வைக்கணும்னு சொன்னது நான். ஆனால் இந்த இந்த சொல்லாடலுக்கு சொந்தக்காரி நான் கிடையாது. அது வந்து கவிஞர் பிருந்தா சாரதி தான். அவங்க வந்து பிரபஞ்சத்தின் மூலப்பத்திரம்னு எழுதியிருந்தாங்க. நான் சொன்னேன் இதை சிம்பிளிஃபை பண்ணி கொடுப்போம், பிரபஞ்சம்லாம் சொன்னோன்னா நம்ம ஆள் பயந்து போயிடுவாங்க, அதனால் பூமியின் மூலப்பத்திரம்னு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் மட்டும் கொடுத்தேன். அவங்களுடைய பெருந்தன்மை என்னென்னா, அவங்க ரொம்ப சீனியரான ஒரு பர்சனாக இருந்தால் கூட, நிறைய விஷயங்களில் ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தாலும் கூட, ஒரு எளிய பரிந்துரை செய்யும் பொழுது அதை வந்து ஒத்துப்பாங்க, வேண்டான்னு சொல்லாமல் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நூல் வந்து விமர்சன நூல் அல்ல. இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன், நான் ஒரு கவிதையின் நிமித்தமாக, கவிதையை ஒரு நிமித்தமாக வைத்துக்கொண்டு இருபத்தைந்து தலைப்புகளிலே, பல்வேறு தலைப்புகளில் சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளையும் அதை சார்ந்த தீர்வுகளை நோக்கி நகரக்கூடியவற்றையும் இதில் எழுதியிருக்கிறேன். அதுக்கு எனக்கு ஒரு நிமித்தமாக தன்னுடைய கவிதைகளை கொடுத்த கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, கட்டுரையை படிக்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க நம்ம ஆளுகளுக்கு. நாலு பக்கம் கூட சேர்த்து கொடுத்தோன்னா போதுங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த தேனில் குழைத்த ஔடதம் போல் ஒன்றை கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம மக்களுக்கு ஒரு கவிதை கொஞ்சம் இலகுவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எடுத்தோம் ஒன்று. இன்னொன்று, அந்த கவிஞரை சூழலியல் கவிஞராக எங்கள் உலகத்துக்கு வரவேற்பதற்காகவும் இந்த முன்னேற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம். இங்கே இருக்கிற நிறைய கவிஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய எல்லாருக்கும் என்னுடைய வேண்டுகோள், காதல் கவிதையை எழுதுங்கள். காதல் செய்வதற்கு இந்த பூமி வேண்டும், அந்த பூமியை நாங்கள் காப்பாற்றுறோம். நீங்களும் கொஞ்சம் அந்த கவிதையை எழுதுனீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதில் வந்து கடல் சார்ந்த கட்டுரைகள், காடு, மழைக்காடுகள், நம்ம கடலோடைய மழைக்காடுகள், பவளப்பாறை ஐயா வந்து சூப்பராக பேசுவாங்க. இன்றைக்கி ஏதோ குறைச்சி பேசிட்டாங்க, எனக்கு ஏமாற்றமாக தான் இருந்தது. நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். நிறைய நிறைய செய்திகள், ஸோ அதையெல்லாம் இதில் எழுதியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா கோவை சதாசிவம் ஐயா தான், காடும் கடலும் சேர்ந்தால்தான் மழை வரும். கா நதி எங்கே உருவாகுதுன்னு கேட்டால் எல்லாரும் சொல்கிற பதில் மலைன்னு சொல்லுவாங்க. மலையா?
நதி உருவாகும் இடம் கடல். கரெக்டு தானே ஐயா? நதி உருவாகும் இடம் கடல். கடல் இல்லைன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. கடலுக்கு தண்ணியை வீணாக விட்டுட்டான், கடலுக்கு தண்ணியை வீணாக விட்டுட்டான், அந்த அதிகாரி பூரா தண்ணியை விட்டுட்டான், தண்ணியை விட்டுட்டான். டேய், தண்ணியை கடலுக்கு விட்டு தான் ஆகணும், அதுதான் இயற்கையின் நியதி. நாங்கள் அணையை கட்டுறது வந்து அது செயற்கை. ஸோ அது போன்ற பல்வேறு செய்திகளை எல்லாம் இதில் தரத்துக்கான வாய்ப்பை வந்து கவிஞர் பிருந்தாசாரதி அவர்களோட அவங்க கவிதையை பற்றி உரையாடும் பொழுது, நீங்கள் ஏன் இதை ஒரு விரிவான நூலாக, இந்த விஷயம் எல்லாம் என்கிட்ட இருந்திருக்கு, ஆனால் அதை எடுத்து செய்ய வைக்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும்ல, அதை கவிஞர் பிருந்தாசாரதி அவர்கள் இதை எழுதுனா இந்த பொண்ணுக்கு தானே பேர் போகும்லாம் அவங்க நினைக்கவே இல்லை. நீங்கள் எழுதுங்க, இருபத்தஞ்சி டைட்டிலில் எழுதுங்க, விரிவாக எழுதுங்க, என்னுடைய கவிதையை முன்னிலைப்படுத்த வேண்டும், என்னுடைய கவிதையை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நான் உங்களுக்கு இந்த கவிதையை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பெயர் வந்து பூமியின் மூலப்பத்திரம்ங்கிறது அவங்களுடைய சொல்லாடல். அதனால் கவிஞர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சோறு. சோறு புக்கு வந்து என்னுடைய நீண்ட காலமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி இன்னமும் கூட எனக்கு இன்னும் திருப்தி அடையலை. இன்னும் வந்து ரிஃபைன் பண்ணணும் ரிஃபைன் பண்ணணுன்னே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி சொல் சோறுங்கிற சொல்லிலேயே அத்தனை பிரச்சனைகள் இருக்குங்கிறது ஒன்று. வருங்காலத்தில் உணவு யாரின் கைகளில் இருக்கும்? இந்திய சுவை அரும்புகளை கட்டி போட்டது அமெரிக்க லேஸ்ன்னு எழுதும். இது கவிதையான்னு எனக்கு தெரியாது, நான் கவிஞர் இல்லை, இது கவிதையான்னு எனக்கு தெரியாது. இந்த லேஸ் பாக்கெட் விற்கிது, அதில் பொழுதுக்கும் நம்ம பசங்கள்லாம் அதானே சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்குது? நாளைக்கு ஏன் நமக்கு இன்றைக்கி பழைய சோறு கிடைக்கல? நம்ம ஏன் பழைய சோறு சாப்பிட்றதில்ல? கோக்கு எங்கேருந்து வந்தது? ஏன் நம்ம நாட்டுடைய கடலை மிட்டாய்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிய கேள்வியாக இருக்கு தெரியும். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் இருக்கிறது அல்லவா? நம்ம விவசாயிகளுடைய விளைச்சல், அவங்களுடைய உழைப்பு, நம்மளுடைய மண்ணின் வளம். இன்றைக்கி கோகோ பயிரிடுறாங்க, ஊடு பயிராக போட்டாங்கன்னா அதற்கான மாடு சாணி போடும், டிராக்டர் சாணி போடாதேன்னு ஜேசி குமரப்பா கேட்டார் இல்லையா? அப்போ எல்லோரும் சிரித்தாங்க. இன்றைக்கி மண் வந்து கெட்டிப்பட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நம்ம உணவுகள் எல்லாம் இன்றைக்கி ரசாயனமாக மாறிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, புற்றுநோய், முடி கொட்டு. அப்போது மருத்துவர் பேசும்போது சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், உலகம் அழிஞ்சுடுன்னு பல பேர் நிறுவுறாங்க. சில பேர் உலகம் அழியாதுன்னு சொல்கிறாங்க. உலகம் அழியாது, இயற்கை இருக்கும், அது தன்னைத்தானே புதுப்பிச்சு கொள்ளும், நாம் அழிஞ்சு போயிடுவோம். இப்போ நாற்பது வயசுலேயே படிக்கட்டு ஏற முடியாது. இப்போ நல்லா ஹேர்லாம் கட் பண்ணி மேக்கப் போட்டால் பத்தாது, ஏற முடியுமா நமக்கு? மலை ஏற முடியணும்.
நடந்தால் மூச்சு வாங்காமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம எங்கே இருக்கோம்னு, உடம்பு எங்கே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு எது வேணும்? சோறு வேணும். அந்த சோறு நல்ல சோறாக இருக்கணும். நல்ல சோறாக சாப்பிட்றோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் தெரியணும். பீட்சா பர்கர் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியணும். நூடுல்ஸ் எப்படி நமக்கு இன்றைக்கி பிடிச்சதுன்னு தெரியணும். எப்படி நம்ம வீட்டு பழைய சோறு, சாம்பார், ரசமெல்லாம் காணா போச்சுன்னு தெரியணும். ஸோ இந்த மாதிரியான நம்ம வருங்காலத்தில் நம்ம சந்ததிகளுக்கு நல்ல பூமியை, நல்ல தண்ணீரை, நல்ல காற்றை கையளித்து செல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அது சார்பாக தான் இது முழுக்க ஐயா சொன்ன மாதிரி உணவு ரெசிபி புக் இல்லை, it's not a recipe book. இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த புத்தகம், உணவு அரசியல் சார்ந்த புத்தகம். இந்த ரெண்டு புத்தகமுமே அந்த சமூகத்திற்காக படைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த நம்முடைய படைப்பு பதிப்பகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல எனக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டியது ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, கடகடன்னு சொல்லிடுறேன், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு. சூர்யா திருமால் செழியன் அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா படைப்பு மூலமாக ராஜேந்திர சுரேஷ் ராஜேந்திர அவங்க மூலமாக அறிமுகமான தோழி அவங்க. இந்த புத்தகம் எழுதும்போது யார்கிட்ட அணிந்துரை வாங்கலான்னு முதல்ல முடிவு பண்ணணும். எனக்கு உடனே சார்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு எனக்கு மைண்டில் இருக்குது. ஆனால் சார் எனக்கு தெரியாது, பார்த்ததில்ல, பேசுனதில்லை, யூடியூப்பில் தான் கேட்டிருக்கோம். எப்படி எப்படி அணுகலாம் அப்படிங்கும்பொழுது அவங்க ஒரு முறை என்கிட்ட பேசும்போது இயற் அவங்களுடைய உடல் நலம் சார்ந்து நான் அந்த மாதிரி மருத்துவரை அணுகிட்டு இருக்கேன்னு அவங்க யதார்த்தமாக சொன்னாங்க. உடம்பெல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது சொன்னாங்க. சொல்லும்போது அப்புறம் மெதுவாக சொன்னேன், இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதிட்டுருக்கேன், நான் சார்ட்ட அணிந்துரை வாங்கலாமா அப்படின்னு. ஐயோ சார் வந்து ரொம்ப சிம்பிள் மேனுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, என்னோடய மறைநீர் அவங்கள்ட்ட இல்லை, வரையாட்டின் குளம்படிகள்னு ஒரு நூல் இருக்குது, பதினாறு காணுயிர்கள் இந்த எக்காலஜிக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை இவங்களுக்கு போக முடியலன்னு சொல்லி இவங்க மாமியார் மூலமாக கொடுத்து சார்கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் மெதுவாக அப்புறம் சார்கிட்ட பேசும்பொழுது அப்புறம் அவங்க புத்தகத்தை படிச்சுட்டு உடனடியாக ஒரு அணிந்துரை கொடுத்தாங்க. அந்த வகையில் சூர்யா திருமால் செழியன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு கனவு மெய்ப்படணும்னா ஒரு தோழமைகள் வேணும் இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி டாக்டர் கு சிவராமன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப பிரமாதமான ஸ்பீச்சு. ஏன்னா அந்த கட்டுரையில் முழுக்க படித்து தான் அவங்க அணிந்துரை ஃபுல்லாக கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஜோடி குரூஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னன்னு கேட்டிங்கன்னா, கடல் பற்றி பேசுகிறக்கு ஒருத்தவங்க வேணும், காடு வேணும். காடுக்கு ஐயா வந்துட்டாங்க. கடலுக்கு சாரதம் கூப்பிடணும்னு முடிவு பண்ணிவிட்டு ஜின்னாட்ட மெதுவாக சொன்னேன்.
அப்புறம் அவர் வந்து எனக்கு தம்பி, என்னோடய ஆசையெல்லாம் வந்து அவர் சரி பண்ணி தரக்கூடிய அன்பு தம்பி. உடனே சரின்னு சொல்லி நான் பேசி எப்படி இருந்தாலும் நான் ஐயாவை கூப்பிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா உங்களை நேரில் சந்தித்ததில். அடுத்து கோவை சதாசிவம் ஐயா, எப்பொழுதும் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய, பல்வேறு சூழலில் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய, எப்பொழுதும் உத்வேகம் அளிக்கக்கூடிய, நான் தப்பாகவே எழுதியிருந்தா கூட நல்லா தான் எழுதுறீங்க, இதை கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு ஆசானாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ஜின்னா படைப்பு நிறுவனர். நான் படைப்பு நிறுவனராக அவரை பார்க்குறதுல எனக்கு தம்பின்னு தான் நான் கூப்பிடுவேன். அவருக்கு என்னுடைய இளவல் கசல் கவிஞர் ஜின்னா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரூஃபஸ் அண்ணன். அடுத்தது ஆரோன். ஆரோன் அந்த எடிட்டிங் பார்க்கும்பொழுது வரிக்கு வரி பார்த்து நானூறு பக்கம் மண்டை காஞ்சி போயிடும். மூணு தடவை நாலு தடவை உட்காந்து படித்து படித்து இப்போ போயிடுச்சு இப்போ போயிடுச்சுன்னு சொன்னால் அழுக்காமல் செஞ்சு கொடுத்தாரு. அதே மாதிரி தமிழ் பித்தன் உள்படங்களெல்லாம் வரைஞ்சி கொடுத்த ஓவியர் தமிழ் பித்தன், ரவி பேலட் அந்த சோறுடைய அட்டைப்படம் வரைஞ்சவர். இந்த மூலப்பத்திரம் இந்த இந்த அட்டை படத்துக்கு வந்து புதுசாக ஒருத்தர் இதை ரெடி பண்ணியிருக்கார் ஏஐயில். ஆமாம், அவர் யாருன்னு யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? இங்கே தான் இருக்கிறார், நமக்குள்ள இந்த கூட்டத்தில் தான் இருக்கார் அவர். டைரக்டர் பிருந்தா சாரதி அவர்கள் பிருந்தாவனம் என்ற ஒரு இதில் வந்து முதல் முதலாக என்னுடைய புத்தகத்திற்கு, அதாவது எங்களுடைய புத்தகம் என்று சொல்லலாம், அதற்கு வந்து வடிவமைச்சு கொடுத்தாங்க. எனக்கு பிடிச்சிருந்தது, சரி அப்படின்னு சொல்லி அதுக்கு நன்றி அவங்களுக்கு. அடுத்தது வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க நிறைய பெரிய பெரிய, இங்கே இருக்கிற எல்லாருமே ஆளுமைகள் தான். என்னுடைய அன்பிற்காக இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. முக்கியமாக அமுதபாரதி ஐயா, மு முருகேஷ் அண்ணன், ஜோதி, புனித ஜோதி, மஞ்சுளா, எல்லார் பேரையும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க பாபு சசிதர், ஸ்ரீவி முத்துவேல், இன்னும் நிறைய வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுபட்டுருச்சுன்னு நினைக்காதீங்க, பேர் சொன்னோம்னா சாப்பிட டைம் ஆகிடும். அதுதான். அடுத்தது ரேகா, என்ன தமிழ் இல்லை? ஆமாம், நான் வரேன் இன்னொரு நாள் போட்டிக்கு. இந்த சூழலியல் புஸ்தகத்தை ஓரமாக வச்சுட்டு நானும் வரேன். அவங்களுடைய அந்த தமிழுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சிறுதானிய உணவுகளை வந்து நான் சொன்னேன், சிறுதானிய உணவு வேணும். நம்மளே ஒரு புத்தகத்தை எழுதிட்டு நம்மளே வந்து ஒரு வந்தோடனே கேட்டேன், என்னப்பா பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு. என்னம்மா செய்கிறதுன்னாரு. ஒரு ட்ரம்மில் வச்சு டம்ளர் போடுங்க அப்படின்னா. எப்பா சரிப்படாதுப்பா அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி எது சொன்னாலும் உடனே செஞ்சு கொடுத்துருவாரு. தானிய சுண்டல் தான் வேணும், சூப்பு தான் வேணும்ன்ட்டு இல்லாததெல்லாம் சொல்லுவேன் நான். அப்புறம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த நேரத்தில் இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பொண்ணும் வர முடியல. இருந்தாலும் எல்லா வகையிலும் எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய பெற்றோர், என்னுடைய கல்வி கொடுத்த அத்தனை ஆசான்களுக்கும் எனது அன்பு மகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே இல்லை, போன என்னுடைய இளையவர் தான் அவர். இருந்தாலும் அகாலமாக மரணம் அடைந்து விட்டார். என்றென்றும் என்னுடைய நினைவில் இன்றைக்கி இருந்திருந்தாருன்னா அவர் வேறு மாதிரி இந்த ஃபங்க்ஷன் இன்னும் வேறு மாதிரி செஞ்சுருப்பார். அவர் அவருடைய நினைவுகளோடும் அப்பாவோட நினைவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றி.